மூணு சென்டில் டக்கரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மூணு வீடு ரெடியாக இருந்ததுங்க. ரெண்டு புக்கிங் ஆயிடுச்சுங்க. ஒரு வீடு மட்டும் தாங்க இருக்குது. இந்த வீடு யாருக்குன்னு தெரியலைங்க. ஆனால் ஃபினிஷிங் பக்காவாக வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க இருபத்தஞ்சுக்கு ஐம்பதுங்க. மூணு வீட்டில் ரெண்டு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. பூண்டி ரிங் ரோடு பக்கத்தில் வந்து பெரியாயிபாளையம் இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செங்கல் கட்டின பில்டிங்க. இடத்துக்கு டிடி சப்போர்ட்டும் இருக்குங்க. பிளான் அப்ரூவல் வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க நாற்பத்தி ஒம்பது லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ரினோவேஷன் பாருங்க, பக்காவாக இருக்குங்க. மூணு வீட்டில் ரெண்டு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. அந்த ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. படிக்கட்டுக்குள்ள அவுட்டர் டாய்லெட்டும் வந்துடுதுங்க உங்களுக்கு. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தேன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. டிவி யூனிட்டு உங்களுக்கு. இதில் என்ன ஃபெசிலிட்டினா பூஜா ரூம் தனியாகவே வந்துடுதுங்க. டைனிங் ஹாலோட உங்களுக்கு கிச்சனும் வந்துடுதுங்க. டைனிங் ஹாலோட கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரனைட்டு கிரனைட்லாம் போட்டு கபோர்டு ஒர்க்கும் அடிச்சு வச்சுருக்காங்க. பூஜா ரூம் தனியாகவே உங்களுக்கு வந்துடுதுங்க. அது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழு சைஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அட்டாச் வந்துடுதுங்க. எல்லாம் வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை புக் பண்ண நினச்சாலோ இல்லை பார்க்கணும்னு நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.